இன்று நமது 78வது சுதந்திர தின நாள். அன்னை பாரத பூமி சுதந்திரமடைந்து இன்று 78வது வருடம். அந்த 78 வருடத்தில் நாம் அடைந்த வளர்ச்சி பற்றி ஒரு கவிதை, உலகம் வியக்கும் உன்னத பாரதம் என்ற தலைப்பில். புண்பட்டு போன பாரத மாதா இன்று பண்பட்டு 78 ஆண்டுகள் ஆனது. வெள்ளையரின் அடிமை விலங்கை உடைத்திட்டு வெண்ணிலவாய் குளிர்ந்திட்டாள் அன்னை மாதா. நம்மை ஆண்டபோது நமது சாலையின் நீளம் 4 லட்சம் கிலோமீட்டர். நாம் ஆளும்போது நமது சாலையின் நீளம் 64 லட்சம் கிலோமீட்டர். ஆங்கிலேயரின் ரயில் பாதை நீளம் 25,170 கிலோமீட்டர். இந்தியர்களின் ரயில் பாதை நீளமோ 68,000 கிலோமீட்டர் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. 47க்கு முன் நமது பெரிய துறைமுகங்கள் 5 மட்டுமே. 2024இல் நமது பெரிய துறைமுகங்களோ 13 ஆகும். அப்போது விமான நிலையம் இருந்தது 5. இப்போது விமான நிலையம் 34. ஆங்கிலம் இருந்தபோது எழுத்தறிவு 12% தான். இந்தியாவில் எழுத்தறிவு தற்போது 74%. பல்கலைக்கழகங்கள் அன்று 25. நம்மிடையே இப்போது இருப்பதோ 1040. கலைகள் கற்றுத்தரும் கல்லூரிகள் கடந்த காலத்தில் 600. கலைக்கல்வி பயிற்றுவிக்கும் கல்லூரிகள் தற்போது 42,000. அன்றைய இந்தியனின் ஆயுட்காலம் 30 மட்டுமே. இன்றைய இந்தியன் ஆயுளோ 70. பொருளாதார வளர்ச்சி அன்று 3%, இன்றோ எழுச்சி 9%. ஆற்றின் மேல் உயரமான ரயில் பாலம் காஷ்மீரில் 1178 அடி. உலகின் உயரமான சியாச்சின் போர்முனை 20,000 அடி. செவ்வாய்க்கு மங்கள்யான் விண்கலம் அனுப்பிய நாடு பாரத நாடு. விஞ்ஞானத்தில் கம்பீரமாய் எழுந்து நிற்கும் நாடு நம் நாடு. என் நாட்டையும் எதிர்க்க துணியும் இராணுவ பலம் சொல்லும் நாடு இந்திய நாடு. அணு ஆயுத சோதனையில் அளவில்லா ஏற்றம், அணு அளவும் குறைவில்லா நமது முன்னேற்றம். பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு என பாரதி பாடிய நாடு. சுதந்திரத்திற்கு நேதாஜி பட்டபாடு இந்திய தேசிய இராணுவம் உருவான நாடு. மழைப்பொழிவுக்கு பனி படர்ந்த நமது இமயமலை, அதைத் தொடர்ந்து மேற்கு கிழக்கு தொடர்ச்சி மலைகளும். நமது வனத்தின் பரப்பளவோ 7,13,789 சதுர கிலோமீட்டர். தேச விடுதலைக்கு உயிர்நீத்த வீரன் பகத்சிங். சுதந்திரம் எனது பிறப்புரிமை என முழங்கிய திலகர். வணிகம் செய்ய கப்பலோட்டிய வீரத் தமிழன் வஉசி.
வீர வாஞ்சிநாதன், வீரபாண்டிய கட்டபொம்மன், வேலு நாச்சியார், மருது சகோதரர்கள் விடுதலைக்கு சிறை சென்று நாடு விடுதலை பெற்றவுடன் வியத்தகு ஆட்சி செய்த பெரும் தலைவர் காமராஜர். இவர்களுக்கெல்லாம் தலைமை வகித்த தேசப்பிதா அண்ணல் காந்தியடிகள் பெற்றுத்தந்த சுதந்திரம் பெற்ற இந்தியாவில் வாழும் நாம் விளையாட்டிலும் வீறு கொண்டெழுந்தோம். உலகக்கோப்பை 3 பெற்றோம். ஆசிய விளையாட்டிலும் தங்க மெடல் பெற்றோம். கிரிக்கெட்டில் ஒலிம்பிக்கில் வளர்ச்சி பெற்று பதக்கம் பெற்றோம். தடகளத்தில் தடம் பதித்து வெற்றி பெற்றோம். மல்யுத்த களத்தில் 3ஆம் இடம் பெற்றோம். பேட்மிண்டன் விளையாட்டிலும் பரிணமித்தோம். வெற்றியே எத்துறையிலும் குறிக்கோள் என பயணிக்கிறோம். மனிதத்தை பற்றியே உயர்ந்து நின்று உலகத்தை வியக்க வைக்கின்றோம். வாழிய பாரதம், வளர்க பாரத நாடு. 78வது சுதந்திர தின வாழ்த்துக்கள். நன்றி. பூர்ணிமா.